வணக்கம். கவிதா ஃப்ரம் மதுரை. ஸ்ரீ மங்கைபாகர் துணை. சிவபெருமானை வணங்கி நான் இந்த பாடலை பாடப் போகின்றேன். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. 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 ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரணே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. அனலே நம சிவாயம் அழலே நம சிவாயம் கனலே நம சிவாயம் காற்றே நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. கலியின் தீமை யாவையும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. புனலே நம சிவாயம் பொருளே நம சிவாயம் புகழே நம சிவாயம் புனிதம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. தவமே செய்யும் தபோவனத்தில் ஜோதிலிங்கமே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. வேதம் நம சிவாயம் நாதம் நம சிவாயம் பூதம் நம சிவாயம் போதம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. மணிப்பூரகமாய் சூட்சுமம் காட்டும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. மங்கள சிவனாய் தங்கிடும் வடிவே செங்கனல் வண்ணா போற்றி. ஹர ஓம் நம சிவாய. அன்பே நம சிவாயம் அணியே நம சிவாயம் பண்பே நம சிவாயம் பரிவே நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நினைத்தவுடனே முக்தியை தந்திடும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. நிம்மதி வாழ்வினில் நித்தமும் தந்திட சந்நிதி தந்தாய் போற்றி. ஹர ஓம் நம சிவாய. அருளே நம சிவாயம், அழகே நம சிவாயம், இருளே நம சிவாயம், இனிமை நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. சித்தர் பூமியாய் சிவலயம் காட்டும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. பக்தர் நெஞ்சினை சிவமயமாக்கும் அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. குருவே நம சிவாயம், உயிரே நம சிவாயம், அருவே நம சிவாயம், அகிலம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. அன்னை உமைக்கு இடமாய் உடலில் ஆலயம் தந்தாய் போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சொன்ன வண்ணமே செய்யும் நாதனே சோனாச்சலனே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. ஆதியும் நம சிவாயம், அந்தமும் நம சிவாயம், ஜோதியும் நம சிவாயம், சுந்தரம் நம சிவாயம். சூரியன் சந்திரன் அஷ்டவசுக்கள் தொழுதிடும் நாதா போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சுந்தரி உண்ணாமுலையுடன் திகழும் அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.